வணக்கம் நண்பர்களே. நம்ம டெய்லி எப்படி ஒரு புது புது விஷயமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் நமக்கு இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு புதிய விஷயம் என்னென்னா, நார்மலாக நம்ம வந்து இப்போ கொஞ்சம் வருஷமாக ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அந்த விஷயம் அப்படி கேட்டிங்கன்னா, இலை இருக்குது பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டு இலை, வாழை இலையில விரித்து பார்த்துருப்போம். இல்லைன்னா அதுக்கடுத்து வந்து தாமரை இலையில விரித்து பார்த்துருப்போம். தாமரை இலை இருக்குது பார்த்தீங்களா, பெரிய சைஸ் இலையை 4 இலையை கோர்த்து வச்சு கொடுப்பாங்க. இல்லை நல்லா பார்த்துட்டிங்கன்னா இந்த லாலா ஸ்வீட்ஸ் அவங்க கடையில் வந்து அல்வாக்கு வந்து அதில் வச்சு மடித்து தருவாங்க. நல்லா சுட சுட அல்வாவை அதில் வச்சு தரும் போது அதோட இலையோட நறுமணமும் சரி, அந்த இலையோட டேஸ்ட்டும் சரி, அது சாப்பிடும் போது நமக்கு இன்னும் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ரோட்டு கடையில் இட்லி வாங்கி சாப்பிடும் போதாக இருந்தாலும் சரி, ஹோட்டலில் உட்காந்து சாப்பிடும் போதும் சரி, நல்லா தலவாழை இலையை விரித்து தான் வந்து நமக்கு பரிமாறுவாங்க. அந்த விதத்தில் சாப்பிடும் போது நமக்கு எந்த ஒரு பாதிப்புமே வரல. ஆனால் இப்போ கொஞ்சம் வருஷமாக நமக்கு ஒரு சில விஷயங்கள் மாற்றத்தின் வரும்போது பாதிப்பு நிறையா வருது. அது எதில் வருது அப்படின்றத இன்றைக்கி முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்டர் பேப்பர்னு சொல்லி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலாக பட்டர் பேப்பர் வந்து நார்மலாக இருக்கும், ரொம்ப தின்னாக இருக்கும். மெடிக்கல் ஷாப்பில் வந்து அந்த மாதிரி கடையில் மெடிக்கல் ஷாப்லேயோ இல்லைனா மிந்தி வந்து எப்படின்னா ஒரு 90 காலகட்டத்தில் வந்து பிஸ்கெட்டே வந்து அந்த பட்டர் பேப்பரில் தான் வச்சு கொடுப்பாங்க. அந்த பட்டர் பேப்பரில் வச்சு கொடுக்கும்போது அப்படி ஒன்றும் பெருசாக கெடுதல்லாம் இல்லை. அந்த பட்டர் பேப்பரில் வந்து நார்மலாக மரத்தோட இது இருக்குது பார்த்தீங்கன்னா, கூழ் தான் வந்து அதை பேப்பராக கன்வெர்ட் பண்ணி அதை பட்டர் பேப்பராக வச்சு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ பட்டர் பேப்பர்ன்ற பேரில் வர விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா plastic பேப்பர். இந்த plastic பேப்பர் தான் எல்லா கடையிலையும் சரி, அது மலை பிரதேசமாக இருந்தாலும் சரி, மலை பிரதேசத்தில் அவ்வளோ வாழை மரம் இருந்தாலும் அந்த வாழை இலையில வந்து அவங்க போட மாட்டாங்க. இந்த மாதிரி பேப்பரில் வச்சு தான் நிறையா இது கொடுத்துட்ருக்காங்க. அப்படி கொடுக்கும் போது என்ன பாதிப்பாகுதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அப்படி சாப்பிட்றனாலே நம்ம உடம்புக்கு கேன்சர் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு ஒரு சமீப காலத்துக்கு முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு டிவியில் வந்து இது போடுறாங்க, விளம்பரமோ இல்லை இதே யூடியூப் சேனலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இட்லி குண்டா இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இட்லி குண்டாவில் வந்து நார்மலாக காட்டன் துணியை போட முடியாது. அந்த காடா துணி காட்டன் துணியில் வச்சு தான் வந்து இட்லி சட்டியில் வந்து தட்டில் வந்து இட்லி போகிற இடத்துல வந்து அந்த துணியை விரித்து தான் வந்து மாவு ஊற்றுவாங்க. அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, அந்த plastic கவர் அப்படியே மேலாப்பில் விரித்து அதில் மாவு ஊற்றி அதில் அவிச்சு எடுத்து கொடுக்குறாங்க. அந்த இட்லி சாப்பிட்றனாலையும் நமக்கு கெடுதல் இருக்குது, கேன்சர் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிளாஸ்டிக்கோட கண்டென்ட் தான். பிளாஸ்டிக்கோட கண்டென்ட்டு அவ்வளோ தூரம் நமக்கு ஹீட் உள்ளே ஏறும் போது அதோட கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் வந்து அந்த இட்லிக்குள்ளே போகத்தான் செய்யும். 5 ரூபாய் இட்லியாக இருக்கும். 5 ரூபாய் இட்லியை சாப்பிட்டுட்டு அங்கிட்ட டாக்டருக்கு 500 ரூபாய்க்கு நம்ம செலவழிக்க முடியாது. சரிங்களா? இதுதான் அந்த விஷயம். இப்போ எந்தெந்த ஏரியாவில் அந்த மாதிரி பயன்பாடுகள் அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கொடைக்கானலில் அந்த பட்டர் பேப்பர் வந்து ஷீட் வந்து அதிகமாக பயன்பாட்டில் இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் நான். சரிங்களா? இதை வந்து யாரும் இங்கேருந்து வாங்கிலாம் கொண்டு போய் யாரும் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் அங்கே இருக்க மக்கள் இது விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய கடையில், சரிங்களா, பெரிய பெரிய கடையில் இருந்து வாங்கி அதை வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது கொடுக்குறாங்க. பேப்பர் கப்பு, டீ கப்புன்ற சொல்கிறோம் பார்த்தீங்களா, பேப்பர் கப்பு. இந்த பேப்பர் கப்லேயும் மோல்டட் வந்து என்ன மோல்டட்னா நம்ம மெழுகு மோல்டட் தான். இந்த மெழுகு மோல்டடில் இருக்கும் போது அது மெழுகோடதை சூடானதில் மெழுகு வந்து உள்ளே ஊற்றி அதை குடிக்கும் போதும் நம்ம உடம்புக்கு கேன்சர்லேருந்து அல்சர்லேருந்து எல்லா பிரச்சனை வரத்தான் செய்யும். ஸோ இதை தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னா, பெஸ்ட்டான ஆப்ஷன் பழைய மாதிரி வாழை இலையை விரிங்க, சாப்பிடுங்க, அதை எடுத்து மாட்டுக்கு போடுங்க, மாடு சாப்பிட போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து மக்கிரும். இலையில கிளைய கீழே போட்டு மாடும் சாப்பிடலைன்னா மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். ஆனால் அந்த பேப்பர் கவரை நீங்கள் போடும் போது அடுத்தடுத்து குப்பைகள் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர அது மக்கவும் மக்காது. நமக்கு தான் அது கெடுதல். ஒரு நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டு பக்கத்தில் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் டெய்லி கூட்டி கூட்டி உங்கள் வீட்டு வாசலில் குப்பையை போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி ஆகும்னா, குப்பைக்கு பக்கத்தில் உங்கள் வீடாக இருக்கும், உங்கள் வீட்டு பக்கத்தில் குப்பை இருக்க போய் குப்பைக்கு பக்கத்தில் உங்கள் வீடு இருக்கும், அந்த மாதிரி தான் மாறிடும். ஸோ தயவு செஞ்சு அந்த முறையை மாற்றுங்க. இதை பற்றி இன்னும் நல்லா ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நான் இதுக்கப்புறம் இன்னும் நல்லா வந்து இன்னும் பெட்டராக வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நான் டெலிவரி பண்ணுறேன். நான் என்னென்ன விஷயம் எந்த மாதிரி நடக்குதுன்றதை நான் கொடுக்குறேன். இதுக்கடுத்து இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். அந்த வீடியோவில் வந்து என்னென்ன மாதிரியான ஊழல்கள் இங்கே நடக்குதுன்றதை நான் வெட்ட வெளிச்சமாக இப்போ சொல்ல போகிறேன். மக்களே, நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.